வணக்கம். டாக்டர் அம்பேத்கர் ஐயாவுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக காரைக்குடியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிப்பதற்காக இன்று சென்றோம். அப்படி போகும்போது விசிகாவோட நிர்வாகிகள் நாலு பேர் வந்து வெற்றிவேல் வீரவேலுங்கிற கோஷம் போடக்கூடாது, பாரத் மாதா கி ஜெய் சொல்லக்கூடாது அப்படின்னு அங்கிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலையை உருவாக்குறாங்க. இதையெல்லாம் தாண்டி உச்சகட்டமா என்ன நடந்தது தெரியுமா? அல்லாஹ் அக்பர்னு சொல்றாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், நீங்க அல்லாஹ் அக்பர்னு சொல்றீங்களே, இதுதான் உங்களுடைய கோஷமா? விசிகாவோட கோஷம் அல்லாஹ் அக்பரா? முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அல்லாஹ் அக்பர்னு சொன்ன அந்த நபர் இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவரா? இப்ப ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஒரு விஷயத்தை செய்யும் போது ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மாதிரி ஒரு இல்லாத ஒரு பிம்பத்தை, ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் விசிகா நிர்வாகிகள், விசிகா கட்சி உருவாக்குகிறது? இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மத கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்னு விசிகாவோட நிர்வாகிகள் நினைக்கிறார்களா? அவங்க கேட்ட ரெண்டு விஷயங்க, வெற்றிவேல் வீரவேல் சொல்லக்கூடாது, அல்லாஹ் அக்பர்னு அவங்க கோஷம் போடுறாங்க. சார், இது என்ன கான்செப்ட்? இது வந்து தேவையில்லாத மத கலவரத்தை காரைக்குடியில உருவாக்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிடையாதா? இப்ப நீங்க இந்த மாதிரி பேசும்போது யாரோ ஒருத்தங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி ஏதோ ஒரு வார்த்தைகளை விட்டுட்டாங்கன்னா இது ஒரு மத கலவரத்தை உருவாக்காதா? இது ஒரு தவறான செயல் கிடையாதா? விசிகாவோட நிர்வாகிகள் இதற்கு நூறு சதவீதம் பதிலளிக்க வேண்டும். இன்னொரு விஷயம் சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சியை நீங்க எதிர்க்க வேண்டும் என்று நினைத்தால், உங்களுக்கு அப்படி ஒரு தைரியம் இருந்தால், அப்படி ஒரு திராணி இருந்தால், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடியில சீட்டு கேட்டு வாங்கிட்டு வாங்க. உண்மையாவே நம்ம களத்துல நின்று போராடி பார்ப்போம். அதை விட்டு விட்டு இப்படி கேவலத்தனமா ஒரு ஒரு தவறான ஒரு அணுகுமுறையில அந்த இடத்துல ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்துக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை விசிக உருவாக்க கூடாது. என்றும் பாரதிய ஜனதா கட்சி மத கலவரத்திற்கோ மத சம்பந்தமான ஒரு விஷயங்களையோ நூறு சதவீதம் அதை நாங்க என்கரேஜ் பண்ண மாட்டோம். இப்ப நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? திருப்பரங்குன்றத்துல பிரியாணி சாப்பிட வச்சது யாரு? திமுகவுடைய எம்பி. அங்க போய் கிடா வெட்டலாம்னு சொல்றது யாரு? திமுகவுடைய எம்பி. ஹைகோர்ட் உத்தரவு இருக்கு, மேல போய் தீபம் ஏத்தலான்னு. ஆனா தீபம் ஏத்த விடாம ஸ்டாப் பண்றது யாரு? திமுக. என்ன சொல்லி ஸ்டாப் பண்றாங்க? அங்க வந்து மசூதி இருக்கு, அங்க வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் வந்து ஒத்துக்கல அப்படின்னு. எந்த ஒரு இடத்துலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் எந்த ஒரு இடத்துலையும் பிரச்சனை கிடையாது. திமுக தேவையில்லாத ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. நீங்க இஸ்லாமிய சகோதரர்கள் அவங்க வாடு போய் அவங்களுடைய மசூதியில போய் சாமி கும்பிடட்டும், பாரதிய ஜனதா கட்சியோ அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களோ அவங்க வாடு தனியா போய் மலை மேல விளக்கேற்றிட்டு வரட்டும். இது எப்படி வந்து பிரச்சனையை உருவாக்கும்? ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வச்சு பாக்குறது நல்ல விஷயம். இப்போ விளக்கேற்ற விடுறதுனால என்ன ஒரு தவறு நடந்துற போது? அதனால திமுக நிர்வாகிகளுக்கும் திமுகவை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஏன் திருப்பரங்குன்றம் மலையில விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்றீங்க? அதே போல இது தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்குது, இது மத நல்லிணக்கத்தை கெடுக்குது. ஏனென்றால் திருப்பரங்குன்றம் மலையில பொதுமக்கள் போய் விளக்கேற்றுறதுனால ஒரு பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. அப்படி வரும்னு நீங்க நினைச்சீங்க என்றால் நீங்க துப்பாக்கி என்ற போலீஸோட பாதுகாப்பு கொடுங்க. யாருக்கு? இந்து மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுங்க, அங்க இருக்கக்கூடிய மசூதிக்கும் பாதுகாப்பு கொடுங்க. அவங்க போய் அழகா போய் மேலே போய் விளக்கேற்றிட்டு வர போறாங்க. ஆனால் இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்குவது போல உருவாக்கி பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் சகோதரர்களுக்கும் ஏதோ பிரச்சனை இருப்பது போய் உருவாக்குவது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையினால் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் காரைக்குடி சட்டமன்றத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதியிலும் சரியான பாடம் திமுகவுக்கு புகட்ட வேண்டும் என்ற தருணத்தில் சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.